மக்களே, பல்லு உடையிறதும் வாயால, பல்லாக்குல ஏறதும் வாயால வாங்க. யார்கிட்ட எதை பேசுறோம்னு தெரிஞ்சு பேசணும், முக்கியமா ஃபைனான்ஸ் விஷயத்துல. இந்த கான்செப்ட்ல யார் பல்லு உடைய போகுது, யார் பல்லாக்குல ஏற போறான்னு நீங்களே பாருங்க. ஏங்க, இந்த மாசம் மளிகை சாமான்லாம் எப்பதான் வாங்க போறீங்க? ம் ம் இன்னும் நாலு மாசம் கடனே இருக்குது. இப்போ போய் அங்க நின்னா, குமாரே குமாரே, அடடே வா சித்தப்பு, என்ன இவ்வளோ தூரம், எப்படி இருக்க? நம்ம லேண்ட் ஒன்று இங்கே இருக்கு, அதுக்கு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் ஒருத்தன் கொடுத்தான். அப்படியே இந்த பக்கம் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். பத்தாயிரமா? சரி சரி உட்காரு சித்தப்பு, என்ன சாப்பிட்ற? இல்லைப்பா பரவாயில்ல இருக்கட்டும்ப்பா. பரவாயில்ல இருக்கட்டுமா? ஏ சித்தப்பு, நீ யாரு? வேற எவனோ ஒருத்தனா? யாரு நீ? என் சித்தப்பு, சாப்பிடாம போலாமா நீனு? சரி சரி, தோசை சாப்பிட்றேன்ப்பா. அச்சச்சோ, நேத்தியே சொல்லியிருந்தா அரிசி ஊற போட்டிருப்பேன். இப்போ ரொம்ப டைம் ஆகும், தோசையும் ஒழுங்கா வராதே. ஆமா சித்தப்பு, ஃப்ரெஷ்ஷான மாவுல தோசை சாப்பிட்டா டைஜஷன் ஒழுங்கா ஆகாது. புளிச்சாதான் ஹெல்த்து சித்தப்பு. சொல்லு, வேற என்ன சாப்பிட்ற? இட்லி இட்லி சாப்பிட்றேனே. அப்படியா, ஓகே, இட்லி இட்லி செஞ்சிருமா. யோ அறிவில்லை, தோசைக்கே மாவு இல்லைங்கிறேன், இட்லிக்கு எப்படியா மாவு இருக்கும்? ஆமல்ல, உங்க மருமக சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் சித்தப்பு. வேற என்ன சாப்பிட்ற சொல்லு. சார் வீட்டில் யாரு? கேபிள் காசு வாங்க வந்திருக்கேன். அப்படியே திரும்பி போயிட்டு அப்புறம் வாப்பா. யோ என்னையா போயிட்டு வாங்குற, கேபிள் காசு எங்கய்யா? எப்பா தம்பி, சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, வந்து மானத்தை வாங்குற. போ போ, அடுத்த மாதம் வாங்கிக்கலாம் போ. ஹலோ, நான் விளையாடுறீங்களா? கேபிள் ஒழுங்கா தரலன்னா மட்டும் ஆயிரத்தெட்டு வாட்டி கால் பண்ணுறீங்கல்ல. அண்ணா இங்கே பாருங்க, சித்தப்பா இருக்காரு, அவர் பெரிய ஆளு. யோ அப்போ அந்த ஆளையே கட்ட சொல்லியா? டேய் எவ்வளோ ஆச்சு சொல்கிறேன், நான் கட்டுறேன். ஐயோ சித்தப்பா இருக்கட்டும் சித்தப்பா, பரவாயில்ல இருக்கட்டும் சித்தப்பா, நீ சும்மாரா. எவ்வளோடா ஆச்சு? நாலு மாசமா கட்டல, எழுநூறுவா. என்ன உன் பணம்? என்கிட்ட சேஞ்ச் இல்லை. பரவாயில்லண்ணா, பேலன்ஸ்க்கு அந்த ஆறு மாதம் பேக்கேஜ் போட்டுருங்க. ஆமாம் சித்தப்பு, நீ என்ன அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தந்த? எது நான் தந்தேன். தம்பி நான் கிளம்புறேன்ப்பா. சித்தப்பு நீ சாப்பிடாம போறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. இது நம்ம வீடு சித்தப்பு. என்னது ஊடா? ஓய் இது என் வீடு. சித்தப்பா இது ஹவுஸ் ஓனர் அக்கா. அக்கா சித்தப்பா வந்திருக்காரு, நீங்க அப்போ அப்புறம் வாங்க. என்ன அப்புறமா? வாடகை வாங்காம நான் இன்னைக்கு போக மாட்டேன்.
இதை பாருக்கா, நாங்கள் ஒன்றும் மானம் கெட்டவங்க இல்லை. என்ன ஒரு எட்டாயிரம் ரூபாய் தரல அதானே? சித்தப்பா இருக்காரு, இப்போ வேணாம். என்ன மானம் கெட்டவங்க இல்லை, எட்டாயிரம் ரூபாய் தரல நீனு. சரியான வெக்கம் கெட்ட குடும்பமா இருக்கீங்க. ஏக்கா, நீ யாரை பற்றி வேணாலும் பேசு, என் சித்தப்பாவை பற்றி மட்டும் பேசாத. அவங்க எப்பப்பா என்னை பற்றி பேசுனாங்க? நீ சும்மா இரு சித்தப்பு. ஏ, அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் அந்த ஆளே தர சொல்லு, காசு கொடுப்பாரு வாங்கிட்டு போ. சித்தப்பு, அந்த மீதி மீதி எட்டாயிரத்தை தூக்கி மூஞ்சில வீசு. இந்தாம்மா பணம். தம்பி, பிரியாணி பண்ணியிருக்கேன், கொடுத்து அனுப்புகிறேன். பாத்தியா சித்தப்பு, இதுதான் உலகம். ப பணம் தர வரைக்கும் பணத்தை பார்த்தோன்னே எப்படி இழிக்கிறாங்க பார். சரி சித்தப்பு, அவங்க எங்களுக்கு பிரியாணி தந்துடுவாங்க. அந்த முக்கில் ஒரு கடை இருக்கும், நீ சாப்பிட்டு போயிடு. சித்தப்பு, ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர. சரிடா. பத்து ரூபாய்க்கு பக்கோடா கூட தரல, பத்தாயிரம் போச்சு. என்ன கொடுமை சார் இது. Thank you.